அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாமுல் முஸஹ்லகா, லாமுல் முஸஹ்லகான்னு ஒண்ணு இருக்கு. அசல்ல பாத்தீங்கன்னா இது பொதுவா சுருக்கமான கருத்து என்ன அப்படின்னா, இப்திதாவுடைய லாம் தான். ஆனா அதுக்கு லாமுல் முஸஹ்லகான்னு சொல்லுவாங்க. முஸஹ்லக் அப்படின்னா சருகி போன லாம். சருகி போனதுன்னா அது ஆரம்பத்துல என்னைக்குமே வாசகத்துடைய ஆரம்பத்துல வரும். அது ஆரம்பத்துல வராம பின்னாடி வர்றனால, அது இடத்தை விட்டு சருகியதினால் நழுவியதினால் அல்லாமுல் முஸஹ்லகா அப்படின்னு சொல்றாங்க. லாமுல் இப்திதா, இப்போ உதாரணத்துக்கு லாக்கினி ராசிஹூன ஃபில் இல்ம், இந்த குர்ஆனுடைய ஆயத்துல பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல லாம் வருது, அப்படித்தானே? ஆனா இன்னி, இன்னக, இன்னஹு, இன்ன அப்படின்ற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? இந்த கசர் செய்யப்பட்ட இன்ன, இந்த வார்த்தைக்கு பின்னால இது வரும். கசர் செய்யப்பட்ட இந்த இன்னவுக்கு பின்னால வரும். அப்படி வரும் பொழுது இதுக்கு அல்லாமுல் முஸஹ்லகா அப்படின்ற பேரை சொல்லிடுவாங்க. அசல்ல பாத்தீங்கன்னா லாமுல் இப்திதா தான். ஆனா அதுக்கு அது இடத்தை விட்டு நழுவியதினால் அதுக்கு அல்லாமுல் முஸஹ்லகா. ஏன் நழுவி போச்சு அப்படின்னா, ஒரு வார்த்தையுடைய ஆரம்பத்திலேயே ரெண்டு தஅக்கீதுடைய ஹர்ஃபுகள் வந்தா அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு படிக்கிறதுக்கு கராஹத்தா இருக்கணுன்றக்காண்டி மாத்திருக்காங்க. ல இன்னி, ல இன்னக, ல இன்ன, ல இன்னி, ல இன்னனி, ல இன்னஹு அப்படின்னு சொன்னா அது படிக்கிறது கொஞ்சம் நல்லா இல்லை. இன்னி ல யஹ்சுனுனி, இன்னக ல அலா குலுக்கின் வ இன்னக ல அலா குலுக்கின் அஸீம், இன்ன ஃபீ ஸாலிக ல இப்ரா. அசல்ல அது லாமுல் இப்திதா, அது இடம் மாறியதினால் அதுக்கு பேர் அல்லாமுல் முஸஹ்லகா, நழுவிய லாம், இடம் மாறிய லாம் அப்படின்னு சொல்லப்படும். சரிங்களா? இப்ப வார்த்தையை படிப்போம். ஹிய அது லாமுல் இப்திதா அஸ்லன், அசல்ல அது இப்திதாவுடைய லாமாக இருக்கும். லாக்கின்னகா என்றாலும் அந்த இப்திதாவுடைய லாம் என்பது தஸஹ்லகத், அது நழுவி விட்டது, இடம் மாறிவிட்டது. எங்கிருந்து? அன் சதுரில் ஜும்லதி, ஒரு வார்த்தை வாக்கியத்துடைய ஆரம்பத்திலிருந்து. பஅத இன்ன அல் மக்சூரதி, கசர் செய்யப்பட்ட இன்னவுக்கு பின்னால் ஜும்லாவுடைய ஆரம்பத்திலிருந்து அது நழுவி விட்டது. எதற்காக வேண்டி? கராஹியத்த இப்திதாஇல் கலாமி பி முஅக்கதைன், இரண்டு தஅக்கீதுடைய ஹர்ஃபுகள் ஒரு கலாமுடைய ஆரம்பத்தில், ஒரு வார்த்தையுடைய ஆரம்பத்துல வந்தா அது நல்லா இருக்காது, அது கராஹத்தா இருக்கும் என்பதற்காக வேண்டி.
ஃபசும்மியத் எனவே பிதாலிக அல்லாமுல் முஸஹலகா என்ற பெயர் வைக்கப்பட்டது. வகிய அது ஹர்ஃபுன் லித்தௌகீத், தஅக்கீதுக்குண்டான ஹர்ஃபாக இருக்கிறது. மபனியுன் அலல் ஃபத்ஹி, ஃபத்ஹின் மீது மபனியா இருக்கும். லா மஹல்ல லஹு மினல் இஅராப், அதுக்கு இஅராப் கிடையாது. அதுக்கு இஅராப் என்பது கிடையாது. சரிங்களா? இன்னி லயஹஸுனுனி அன் தத்ஹபு பிஹி. பாருங்க, இன்னி வந்திருக்கு, கசர் செய்யப்பட்ட இன்னு, அதுக்கு பின்னால் வரக்கூடிய வார்த்தையில லாம் வருது ஆரம்பத்துல. இது லாமுல் இப்திதா. அசல்ல ஏன் முன்னாடி வரல அப்படின்னா, முன்னாடி வந்தா ல இன்னி என்று வந்தால் அது படிப்பதற்கு அது கொஞ்சம் கராத்தா இருக்கு. இன்னக ல அலா ஹுலுக்கின் அலீம் எப்படி வந்திருக்கணும்? ல இன்னக அலா ஹுலுக்கின் அதீம் அப்படின்னு வந்திருக்கணும். அப்படி வந்தாலும் அது கொஞ்சம் கராகத்தா இருக்கும். அதனாலதான் இன்னவுக்கு பின்னால் வரும் பொழுது அது என்ன செய்ய, லாம அடுத்த வார்த்தையில கொண்டு வந்துடுறாங்க. அசல்ல அது லாமுல் இப்திதா, ஆனா அதுக்கு இப்பொழுது பெயர் அல்லாமுல் முஸஹ்லகா, நழுவிய லாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.